வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Waaree Energies. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. Adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதனால எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி கீழே டிக்ரீஸ் ஆனாலோ இது கொஞ்சம் கரெக்டிவ் கரெக்ஷன் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவாக annualised profit and loss account வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, பார்ப்போம். இது வந்து கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா ஒரு மூணு ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எக்ஸாக்டாக சொன்னால் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டு ரூபா இருபத்தஞ்சு பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரவுண்ட் அப் பண்ணி சொல்லும்போது மூணு ரூபான்னு சொல்கிறேன். ஸோ இப்போ இது வந்து ஆனுவலைஸ்டாக மூணு ரூபா இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்லா பெருசாக ஏறுறான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இருபத்தி அஞ்சுக்கும் மூணு ரூபா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிக்கணும். இவன் வந்து இப்போ பாசிட்டிவாக இருக்குது, பட் வந்து பிரேக் அவுட் கொடுப்பானா அப்படிங்கிறத யோசிக்கணும். குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிசம்பர் மாதம் சேல்ஸ் கம்மியாகுது. ஏன்னா வெளிச்சம் கம்மியாகுதோ என்ன, அந்த வெயில் கம்மியாகுதா என்னன்னு தெரியல, ப்ரொடக்ஷன் கம்மியாகுதுன்னு நினைக்கிறேன். சோலாருங்கிறதுனால டிசம்பருக்கு டிசம்பர் கொஞ்சம் கம்மியாகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கோ. அது அவனுடைய பேட்டர்னாகவும் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக எப்படி ப பண்ணுதுன்னு தெரியல, இப்போ வரைக்கும் பேட்டர்ன் இருக்குது. இவனோட கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது டிசம்பர் மாதம் மூணாயிரத்தி ஐநூறு இருந்திருக்கு, மார்ச் மாதம் நாலாயிரத்தி நூறு கிட்டக்க வருது. ஸோ அறநூறு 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 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கிட்ட நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் எட்டு ரூபா கிட்டக்க கூடி சாரி நாலு ரூபா கிட்டக்க கூடி இருபத்தி ஒரு ரூபா ஐம்பது பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம், குவார்டர்லி இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு இருக்கு. அதே சமயத்தில் ஆறு ரூபா கூடி இருக்கு, போன குவார்டர் காட்டிலும் ஆறு ரூபா கூடி இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இப்போ வந்து ஜனவரிக்கு பிறகுலாம் நல்லா வெயில் வர்றதுனால ஜூன் மாதம் வந்து இது வந்து இன்னும் கூட எடுக்கும், மார்ச்சை காட்டிலும் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. June September, March June September அப்படியே குரோத்தில் இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதில் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மார்ச் கிடைக்கல, ஜூன் அண்ட் செப்டம்பருங்கிறது குரோத்தில் இருக்கு, டிசம்பர் கம்மியாகுது அப்படிங்கிறத நம்ம அது இது ஒரு பேட்டர்னாகவே இருக்குது. அப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் இவன் அறுபத்தி அஞ்சை உடச்சி எழுபது அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே போகும்போது இது கொஞ்சம் பிரேக் அவுட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தேழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபது பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முந்நூற்றி முப்பது, ஃபேர் ப்ரைஸ் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி ஜீரோ எட்டுன்னு இருக்கு. இது ஆல்மோஸ்ட் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இதுலேயும் எக்ஸ்பென்சிவாக இருக்குது, பிஇ அண்ட் பிபி ரெண்டுத்துலேயுமே எக்ஸ்பென்சிவ், எல்லாத்துலேயுமே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மெயின்டெனன்ஸ் மாத்திரம் தான் ரொம்ப கம்மி, ப்ரொடக்ஷன் காஸ்ட் இதெல்லாம் கிடையாது, மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரெவென்யூ கூட வரும். அதனால ஃபியூச்சரில் ப்ராஃபிட்டோடைய பார்ட் வந்து கூட்டுறதுக்கான மார்ஜின் வந்து கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இது வந்து இன்க்ரீ ரெவென்யூ இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இவங்க பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலில் இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் பார்ப்போம். இபிஎஸோட டிடிஎம் அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பதினாறு புள்ளி இருபத்தி நாலுன்னு இருக்கு. இதுதான் நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனாகவும் வருது. இப்போ இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்ஃபரன்ஸ் நம்ம பார்ப்போம். இது வந்து இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனான பதினாறு புள்ளி இருபத்தி நாலுங்கிறது எக்ஸிட் ஆக போகிற பதிமூணு புள்ளி ஏழுங்கிறத காட்டிலும் கூட இருக்கு. அப்போ அதுக்கு உண்டானதை இன்க்ரீஸ் பண்ணணும். ஏற்கனவே வந்து ஆனுவலைஸ்டாக இவன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இல்லை மூணு மூணு ரூபா தான் ஆனுவலைஸ்டாக அவன் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அது போக அவனுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான இன்க்ரிமெண்டல் இருக்கு. ஆனால் கியூ ஃபோர் காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கு, அது எதிர்பார்க்கக்கூடியது தான். அப்போ இவனுடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு ஆவரேஜ் எஸ்டிமேஷனையும் மெயின்டைன் பண்ணா கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணுங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதே சமயத்துல இவன் வந்து நல்லா அவுட் பர்ஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னா கியூ ஃபோர் ரிசல்ட்டை ஒட்டி நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது நல்லா மேலே எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல கியூ இது ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு கீழேயோ இல்லை நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆக போற பதிமூணு புள்ளி ஏழுங்கிறத காட்டிலும் கீழேயோ எடுத்தா நல்ல கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவனோட நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல, அதாவது இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோட எஸ்டிமேஷன் அதை வச்சு சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு. இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் ரெண்டு மடங்கு மேலே தான் போய்கிட்டு இருக்கான்னு வச்சுக்குவோம். நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம மார்க் பண்ணுறோம். நான் ப்ரைஸ் ரேஞ்சை ஆர் ஃபைவ்லேருந்து பிபி வரைக்கும் மார்க் பண்ணுறேன். பிபினா பிரேக் பாயிண்ட். இப்போ ஆர் ஃபைவ்லேருந்து நம்ம வரிசையாக ப்ரைஸ் ரேஞ்சை ஓவர் வியூ பார்த்துருவோம். அப்புறமா என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஆர் ஃபைவ் நாலாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து நாலாயிரத்தி நூற்றி அறுபது, ஆர் ஃபோர் மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்போதுலேருந்து மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆர் டூ ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்போது, ஆர் ஒன் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு, பிரேக் பாயிண்ட்டு பிரேக் பாயிண்ட்டு இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சான்னா டவுன் ட்ரெண்டு வந்து பெரிஷ் ட்ரெண்டு இனிஷியேட் ஆகும், புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ என்ன நடந்திருக்கு, இவன் ஐபிஓ போயிட்டு ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட, ஆமாம் எக்ஸாக்டாக மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட போயிட்டு அப்படியே கீழே கரெக்ஷன் எடுத்து ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சிக்கிட்டே வரான். இப்போ ஆர் ஃபைவ் மிட் பாயிண்ட் வரைக்கும் போனான்னா கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி மேலே வந்திருக்கிறவன் ஆர் ஃபோர் வரைக்கும் ஹைட் வச்சுட்டு திருப்பி கீழே வந்துட்டு இப்போ வந்து ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி இருக்கிறான். பார்த்தோம்னா ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி இருக்கிறான். இப்போ அவன் எகைன் திருப்பி வந்து ஆர் ஒன்னுக்கு வர போறானா இல்லாட்டி ஆர் டூக்கே வந்துட்டு ஆர் த்ரீ வரைக்கும் மேலே ஏற போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஏறுதலும் இதே மாதிரியே பேட்டர்ன்ல வந்துட்டு இருக்கு. இப்போ இவன் R three R four mid point வரைக்கும் வந்திருக்கிறான். அப்புறம் கீழே கரெக்ஷன் எதிர் ஆர் ஒன்னோ இல்லை ஆர் டூவோ இல்லாட்டி ஆர் ஒன் வரைக்குமோ கரெக்ஷன் வந்துட்டு ஆர் த்ரீ வரைக்கும் போகலாம். இது டெக்னிக்கல் பேட்டர்ன். ஆனால் நமக்கு இங்கே என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ரெண்டு ரூபா இதை ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எடுத்தால் ரெண்டு ரூபா வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆவரேஜ் எஸ்டிமேஷனையும் அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் ஒரு செவன்ட்டி தொடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது வருது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் முன்னாடியே கூட ஏற்றி விட்டா என்ன அப்படின்னு யோசிச்சாங்கன்னா எதிர் ஆர் ஃபோரோ இல்லாட்டி எகைன் திருப்பி ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் வரைக்குமோ பிரேக் அவுட் கொடுக்கலாம். அது சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் அவன் வந்து கியூ ஃபோர் ரிசல்ட்டுக்கு ஈக்குவலாக அந்த இருபது அந்த ரேஞ்சை ஒட்டி அவன் எடுத்தான் அப்படி இபிஎஸ் வந்துச்சுன்னா அப்படி பிரேக் அவுட் கொடுக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல இவன் இந்த ரேஞ்சோட ஒரு கரெக்ஷனுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி கரெக்ஷன் வர்றது எவ்வளோ தூரத்துக்கு வர போறான்னு பார்ப்போம். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால எவ்வளோ தூரத்துக்கும் நம்ம மார்க் பண்ணி வச்சாலும் அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.